மனிதர்களோட பரிணாம வளர்ச்சி எப்படி முன்னேறி இருக்குது பாருங்கள். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அக்கம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்கார மத்தியிலாம் ஒரு கல்யாணமோ காது குத்தணும்னா போக முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஃபங்க்ஷன் போகிறவங்க இல்லை கவரை கொடுத்து இதை கொடுத்துருங்கன்னு சொல்லிவிடுவோம். நம்மளால் போக முடியலனா கூட நம்ம போனதான் வந்ததாக அந்த கவரை பார்த்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த 20 காலகட்டம் 20லேருந்து இப்போ இந்த 25க்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்திரிகைக்கு சில பேர் பார்கோடு போட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்கோடுனா இந்த நீங்கள் ஸ்கேனிங் பண்ணிங்கன்னா மொய் அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு புதுசாக ஒரு டெக்னாலஜி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதான் நீங்கள் ஃபங்க்ஷன் வர முடியலன்னா மொய் அனுப்பிச்சிட்டிங்கன்னா போதும். அதுலேயும் இன்னும் உச்சகட்ட பரிணாம வளர்ச்சி எப்படின்னா, கல்யாண மண்டபத்திலே பார்கோடு வைக்கிறதுலாம் வந்துச்சு. ஃபர்ஸ்ட்லாம் நோட்டு வச்சு மொய் எழுதிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் அங்கே வந்து பார்கோடு வச்சுருவாங்க. நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பேர் அங்கே போயிடும். அதை வச்சு நீங்கள் மொய் எழுதத்தான் அவங்க தெரிஞ்சிடலாம். இப்படி ஒரு பரிணாம வளர்ச்சி இருந்தது. ஆனால் இதில் வந்து ஒரு கெட்ட நிகழ்வு ஒரு மரணம் ஏற்படும் போது என்ன ஆச்சுன்னா, அந்த மரணத்தில் வந்து வெளிநாட்டிலேயே ஒரு சூழ்நிலையால் அந்த மரணத்தை கலந்துக்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த படத்திறப்பு விழான்னு புதுசாக பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த ஒரு 5-6 வருஷத்தில் படத்திறப்பு விழாவுக்கு போவாங்க. இல்லை அந்த 16 நாள் காரியம் எழுதுவோம், அந்த ஃபோட்டோவுக்கு மாலை போட்டு அவங்களால முடிஞ்ச இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துருந்தாங்க. இப்போ இந்த 25 காலகட்டம், அதாவது சரியாக இந்த இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த மாதத்தில் புதுசாக ஒரு பரிணாம வளர்ச்சி எப்படி உருவாயிருக்குன்னா, மரணம் நடந்த வீட்டுக்கு நீங்கள் போக முடியல, உங்களோட ஆனந்த அனுதாபம் தெரிவிக்க முடியலன்னா, நீங்கள் ஒரு மாதமோ 2 மாதமோ கழித்து அந்த அந்த மரணம் ஏற்பட்ட வீட்டில் ஃபோன் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நான் சொல்கிற இடத்துக்கு வந்துடுங்க, அங்கே வர வச்சுட்டு நீங்கள் உங்களோட ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவிக்கிற அளவுக்கு மனிதனோட பரிணாம வளர்ச்சி எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குதுன்றது ஒரு எடுத்துக்காட்டாக தான் இப்போது அந்த 41 பேர் இருந்தாங்க அந்த கரூர் நிகழ்வு, அந்த சம்பவத்தை நமக்கு உணர்த்தி இருக்குதுங்க. இதுக்கப்புறம் மரணம் ஏற்படுத்துச்சு, அதை நம்ம கலந்துக்க முடியலன்னா 2 மாதம் கழிச்சு அவங்க அதை சகஜ நிலை திரும்பினதுக்கப்புறம் அந்த பாதிப்பு ஏற்பட்ட வீட்டில் நம்ம இடத்துக்கு வர வச்சு நம்ம இரங்கலை தெரிவிக்கலான்னு இப்போ இது மூலியமாக நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.